إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்புக்குரிய சகோதரர்களே, பருவ வயதை அடைந்த சக்தியுள்ள ஒவ்வொரு ஆண் மீதும் ஜமாஅத்து தொழுகை கடமையானதாகும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே போராட்ட களத்திலே எப்படி தொழுகையை ஜமாத்தாக தொழுவது என்று விவரிக்கின்றார். போராட்ட களத்துல 2 ரக்காத்தான் தொழுவாங்க. குர்ஆன்ல அல்லாஹு தாலா அந்த 2 ரக்காத்தையும் ஜமாத்தாக எப்படி தொழுகிறது என்று விளங்கப்படுத்தியிருக்கிறார். 2 சாராராக பிரிவார்கள். ஒரு சாரார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு ரக்காத்தை தொழுவாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கத்தக்கதாக அந்த சாரார் அடுத்த ரக்காத்தை அவங்களாக எழும்பி தொழுதுட்டு சலாம் கொடுத்து போயிடுவாங்க. ரெண்டாவது சாரார் வருவாங்க, நபி அவர்களோட ரெண்டாவது ரக்காத்தை ஜமாத்தாக தொழுவாங்க. நபி அவர்கள் அத்தஹியாத்தில் இருப்பார்கள். அவர்கள் அடுத்த ரக்காத்தை எழுந்து தொழுது அத்தஹியாத்திற்கு நபி அவர்களோடு சேர்ந்து சலாம் கொடுப்பார். ஜமாத்து தொழுகை எந்த அளவு முக்கியம் வாய்ந்ததுங்கிறத அல்லாஹு தாலா இந்த வசனத்துல எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஜமாத்து தொழுகையில சலுகை அளிக்கப்படுவதற்கு இடம் இருந்தால் அல்லாஹு தாலா போராட்ட களத்திலே சலுகை அளித்திருப்பார். என்றால் ஜமாத்து தொழுகையை விடுறதுக்குரிய நல்ல பொருத்தமான நேரம் போராட்ட களமாக இருக்கிறது. ஆனா போராட்ட களத்துல அல்லாஹு தாலா ஜமாத்து தொழுகை விடக்கூடாது. ஆனால் அந்த ஜமாத்து தொழுகை எந்த அளவு எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்கிறத விவரிப்பதன் மூலம் ஜமாத்து தொழுகை கடமையானது, முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லகத் ஹமம்து அன் ஆமுர ரஜுலன், நான் ஒரு ஆளை இகாமத் சொல்ல சொல்லி இன்னும் ஒரு ஆளை தொழுவிக்கிறதுக்கு நியமிச்சுட்டு அடுத்தவர்கள்ட்ட விறகுகளை கொண்டு வர சொல்லி ஏவி அந்த விறகுகளை கொண்டு போய் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருக்கிற வீடுகளை அதில் இருப்பவர்களுடன் சேர்த்து தீ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் சொன்னாங்க. ஜமாத்து தொழுகைக்கு வராம வீடுகள்ல இருக்கிற ஆக்களை அந்த வீட்டோட சேர்த்தே கொளுத்திட வேணும், அந்த வீட்டோட சேர்த்து நெருப்பு கொடுக்கணும் என்று என்னுடைய மனம் சொல்கிறது. ஆனாலும் அந்த வீட்டுல நோயாளிகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், வயோதிபர்கள் இயலாதவர்கள் இருக்கிறார்கள், சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்கிறதுனால நான் அதை விடுகிறேன் என்று சொன்னார். அந்த அளவு தூரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஜமாத்து தொழுகைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருந்தும், அதாவது சக்தி இருந்தும், ஊர்ல இருந்தும் ஜமாத்து தொழுகைக்கு வராம இருக்கிறார்கள், எரிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பமாக இருந்திருக்கிறது என்றால் எந்த அளவு தூரம் ஜமாத்து தொழுகை முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத இந்த செய்தி நமக்கு சொல்லுது. மாலிக் இப்னுல் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில இளைஞர்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து தங்குகிறார். கொஞ்ச நாள் போனதுக்கு பிறகு அவர்கள் வீட்டுக்கு போக இருக்கிறார்கள், வீடு செல்ல விரும்புகிறார்கள் என்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாலிக் இப்னுல் ஹுவைரிஸோடு வந்த அனைத்து சஹாபாக்களையும் அழைத்து சொல்றாங்க, இர்ஜிஉ இலா அஹாலி, நீங்க உங்களோட வீடுகளுக்கு போங்க, தொழுகைக்குரிய நேரம் வந்தால் ஃபல்யுஅத்தின் அஹதுக்கும், உங்கள ஒருவர் அதான் சொல்லட்டும், ஃபல்யஉம்மக்கும் அக்பருக்கும், உங்கள பெரியவர் உங்களுக்கு தொழுகை நடத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப ஜமாத்து தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நீங்க ஜமாத்தா தான் தொழணும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே வலியுறுத்துகிறார். கண் தெரியாத ஒரு சஹாபி பள்ளியில இருந்து சற்று தொலைவில் வசிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கண் தெரியாது, ஜமாத்து தொழுகைக்கு வராம இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கிறதா, சலுகை இருக்கிறதா கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல தொழுது கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அனுப்பினதுக்கு பிறகு சற்று தூரம் சென்றதுக்கு பிறகு திரும்ப அவரா கூப்பிடுறார். கூப்பிட்டு அத்தஸ்மா உன்னிதா, வாங்க சொல்றது உங்களுக்கு கேக்குதா கேட்கிறார். வேறொரு அறிவிப்புல ஹய்யா அல ஸலா, தொழுகைக்கு விரைந்து வாருங்கள் என்ற சத்தம் உங்களுக்கு கேக்குதா கேட்கிறார். அவர் ஆம் கேட்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஃபஅஜிப், நீங்க தொழுகைக்கு வந்துதான் ஆகணும். வல அஜிதுல கருசா, உங்களுக்கு எந்த சலுகையையும் நான் பெற்றுக்கொள்ளவில்லை, எந்த சலுகையும் உங்களுக்கு கிடையாது, நீங்க வாங்கு கேட்கிறத கேட்டால் தொழுகைக்கு வர வேணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் தெரியாதவருக்கு கூட ஜமாத்து தொழுகைக்கு வரணுங்கிறத கட்டாயப்படுத்துறாங்க. என்றால் எந்த அளவு தூரம் ஜமாத்து தொழுகை அவசியமானதுங்கிறத நாங்க புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் சமிஅ நிதாஅ ஃபலம் யுஜிபு, யார் அதான் சொல்வதை கேட்டும் அதற்கு பதிலளிக்கவில்லையோ, அந்த அதானுக்கு பதிலளித்து பள்ளிக்கு சமூகம் தரவில்லையோ, ஃபலா ஸலாத லஹு, அவனுக்கு தொழுகை கிடையாது. ஜமாத்து தொழுகைக்கு கட்டாயம் அவர் வர வேண்டும் சொன்னார். மன் சமிஅ நிதாஅ வஹுவ ஃபில் மஸ்ஜித், பள்ளியில இருக்கிற நேரம் அதான் சொல்லப்பட்டால், ஃபலா யஹ்ருஜ் மினல் மஸ்ஜிதி ஹத்தா யுஸல்லிய, அவர் தொழுகிற வரைக்கும் பள்ளியிலிருந்து வெளியேற வேணாம், பள்ளியிலிருந்து அவர் வெளியே செல்ல வேண்டாம், தொழுதுட்டு தான் போகணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வாங்க சொல்றதை கேட்டு விரண்டோடுபவன் யாரு? ஷைத்தான். வாங்க சொல்றதுக்கு பதிலளிக்கிறவன் தான் முஸ்லிம். வாங்க சொல்வதற்கு பதிலளித்து தொழுகைக்கு வருபவன் தான் முஸ்லிம். வாங்க சொல்வதை கேட்டு விரண்டோடுபவன் ஷைத்தானாக இருக்கிறான். எனவே ஜமாத்து தொழுகை கட்டாயம் ஒவ்வொருவரும் சமூகம் அளிக்க வேண்டிய தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாத்துல் ஜமாஅத்தி அஃதலு மின் ஸலாத்தில் ஃபத்தி பி 27 தரஜா. நிச்சயமாக ஜமாஅத்து தொழுகை என்பது தனித்து தொழுவதை விட 27 மடங்கு சிறந்தது என்று சொன்னார். ஒரு ஆள் தனித்து ஒரு தரம் லுகர் தொழுகிறாரா இருந்தால் அவருக்கு ஒரு நன்மை கிடைக்குது என்றால், ஜமாஅத்தோட ஒரு ஆள் லுகர் தொழுதார் என்றால் அவருக்கு 27 நன்மை கிடைக்கும், 27 நன்மை கிடைக்கும். வேறு ஒரு ஹதீஸில பி 25 தரஜா, 25 மடங்கு சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப ஜமாஅத்து தொழுகை அவசியமானது, அதே நேரம் அதிகமான கூலிகளை நமக்கு பெற்று தரப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் அர்வாஹு ஜுனூதுன் முஜன்னத ஃபமா தஆரஃப மின்ஹா யக்தலஃப் வமா தனாகர மின்ஹா யக்தலஃப். ரூஹுகள் என்பது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருக்கிறது, உயிர்கள் என்பது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. இந்த உயிர்கள்ல எது தங்களுக்குள்ள அறிமுகமாகிக் கொள்கிறதோ அவை ஒற்றுமையாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது. எது அறிமுகமாகிக் கொள்ளவில்லையோ அவை கருத்து முரண்பாடு கொண்டதாக, பிரிந்ததாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார். இப்ப ஜமாஅத்து தொழுகை என்பது எங்களுக்குள்ள அறிமுகத்தை தரக்கூடிய தொழுகை. நாங்க ஜமாஅத்து தொழுகைக்கு நேரத்தோடு வாரம் என்றால் வரக்கூடிய ஆட்களுக்குள்ள ஒரு அறிமுகம் உருவாகிறது. ஜமாஅத்து தொழுகைக்கு வருபவர்கள் தங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள். ஜமாஅத்து தொழுகைக்கு வாரவர்கள் பெரும்பாலும் இஸ்லாத்தை அறிந்தவர்களாக இருப்பார்கள், தொழுகை பற்றி தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இப்ப ஜமாஅத்து தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் தொழுகை தொடர்பான மேலதிகமான விஷயங்களை, இஸ்லாம் தொடர்பான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜமாஅத்து தொழுகையின் மூலம் எங்களுக்கு ஒற்றுமை பிறக்கிறது.
ஜமாஅத்து தொழுகையின் ஊடாக சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய நிலைமையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். சமூகத்தில் இருக்கிறார்களுடைய நிலைமைகளை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஜமாஅத்து தொழுகையின் ஊடாக நாங்க யாருக்கு உதவி செய்யலாம்ங்கிறத அறிந்து கொள்கிறோம். ஜமாஅத்து தொழுகைக்கு வாரவர்கள் நிச்சயமாக 5 விரலும் ஒன்றை போன்றல்ல என்பதை போல ஜமாஅத்து தொழுகைக்கு வருபவர்கள்ல யாரு செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், யாரு கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், யாரு வறியவர்களாக இருக்கிறார்கள், யாருக்கு உதவி தேவை, யாருக்கு நாங்க என்ன செய்யணும் என்கிற சமூகத்தினுடைய அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்குரிய உதவிகள், அவர்களுக்கு எங்களால் செய்ய முடியுமான விஷயங்களை நாங்கள் செய்யறதுக்கு ஜமாஅத்து தொழுகை எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜமாஅத்து தொழுகை ஒவ்வொரு ஆண் மீதும், பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் மீதும் கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. கடமையை நிறைவேற்றுவதைப் போலவே அதிக கூலிகளை எங்களுக்கு பெற்றுத் தருவதாகவும் சமூக ரீதியான இன்ன பிற பயன்பாடுகளை எங்களுக்கு தருவதாகவும் இந்த ஜமாஅத்து தொழுகை இருக்கிறது. வல்லோன் அல்லாஹு தஆலா உரிய நேரத்திலே தொழுகையை ஜமாஅத்தாக நிறைவேற்றுகின்ற கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.